எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் நல்லா இருக்கணுன்ட்டு எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நேராக டாபிக் போயிடுவோம். ஒரு நண்பர் வந்து கமெண்டில் வந்து என்ன பொசுக்குன்னு சொல்லிட்டீங்க, ட்ரேட் பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருந்தார். அவருக்கும் சேர்த்து மற்றவங்களுக்கும் எல்லாத்துக்கும் ஒரு புள்ளி விவரங்களை கொஞ்சம் சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். அது Google இல் போய் சர்ச் பண்ணி உங்களுக்கோசரம் ரெடி பண்ணியிருக்கேன், பார்த்துங்க. இப்போ வந்து இந்திய அரசாங்கம் செபியே என்ன சொல்லியிருக்குன்னா, அப்படியே சைடில் பாருங்கள் கொடுத்துருக்கேன், எண்பத்தொம்பது பர்சன்ட் ட்ரேடு பண்ணுறவங்க பணத்தை லாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு புள்ளி விவரம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்த புள்ளி விவரம் பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் ஒன் அப்படிங்கிற க கம்பெனி கொடுத்துருக்கு. ஒரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட்டு ட்ரேடு பண்ணுறவங்க லாஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற புள்ளி விவரம் கொடுத்துருக்காங்க. அதையும் அப்படியே சைடில் பார்த்துங்க. அப்புறம் ஜீரோதா அப்படிங்கிற நிறுவனம் வந்து அவங்க ட்ரேடர்ஸ் எல்லாமே ட்ரேட் பண்ணுறவங்க தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் பேர் தோற்றுருக்காங்க, அவ்வளோ பேரும் பணத்தை இழந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்படியே சைடில் கொடுத்துருக்கேன், பார்த்துங்க. அப்புறம் இந்த மாதிரி புள்ளி விவரங்களோடு சொல்கிறேன். அப்புறம் நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். நான் வந்து பெரிய புத்திசாலிலாம் கிடையாது, அதனால் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் உங்கள் இஷ்டம். அப்புறம் நீங்கள் எப்படி எல்லாம் வச்சுட்டு ஒரு போர்ட்ஃபோலியோ அமைக்கணும் அப்படிங்கிறது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த போர்ட்ஃபோலியோவில் உங்களுக்கு திடீர்னு ஒரு அவசர செலவு, திடீர்னு நெருக்கடியான செலவுகள் வரும்போது நம்ம பணம் சம்பாதிக்கிறதே அதை மீட் அவுட் பண்ணதான். அந்த மாதிரி வரும்போது நீங்கள் அசலை மட்டும் வச்சிங்க, அந்த ஷேரினுடைய லாபத்தை வந்து எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டு உங்களுடைய அத்தியாவசியமான செலவு, நெருக்கடியான செலவுகளை மீட் அவுட் பண்ணுங்கள். அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. அது நானும் அதே மாதிரி ஏதோ ஒன்றா நம்ம எடுத்து தான் ஆகணும் இல்லைங்களா? அதனால் ஆனால் போர்ட்ஃபோலியோ வந்து பாதிக்காத அளவுக்கு பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். அப்புறம் இது என்னுடைய அபிப்பிராயம், அதனால் கன்சிடர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டே ஸ்டாக்ஸை வந்து ச செலக்ட் பண்ணி வாங்குங்க. செலக்ட் பண்ணி வாங்கிட்டு நாம் வந்து மார்க்கெட்டு கிராஷ் ஆகும்போது பத்து பர்சன்ட் ஆனாலும் சரி, இருபது பர்சன்ட் ஆனாலும் சரி, அஞ்சு பர்சன்ட் ஆனாலும் சரி, முப்பது பர்சன்ட் ஆனாலும் சரி, நம்மளுடைய டோட்டல் அமௌண்ட்டுக்கு ஏற்றாற்போல் அந்த அமௌண்ட்டில் இருக்கிற பர்சன்டேஜை நம்ம வாங்கிடணும். அப்போ தான் நம்ம மார்க்கெட்டில் ஜெயிக்க முடியும்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு நாற்பத்தஞ்சு வருஷத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பார்ப்போம். ஒரு நாலு முறை மார்க்கெட் வந்து பெருசாக கிராஸாக இருக்குது. அதனுடைய புள்ளி விவரங்களை அப்படியே சைடில் போட்டுகிட்டே வரேன் பாருங்கள். இதுவும் Google இல் சர்ச் பண்ணி உங்களுக்கு வருஷம் எடுத்திருக்கேன். இது உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியும், எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று டு தொண்ணூற்றி ரெண்டு ஹர்ஷத் மேத்தா ஊழல். இந்த ஊழல் ஓரளவுக்கு எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து அந்த டைமில் வந்து மார்க்கெட்டு நாற்பது பர்சன்ட்டு கிராஸ் ஆச்சு. அப்புறம் ரெண்டாயிரத்தி எட்டில் யூஎஸ் ஃபைனான்சியல் கிரிசஸ் அப்படிங்கிற இன்சிடென்ட் மூலமாக மார்க்கெட் கிராஸ் ஆச்சு. அப்போ வந்து ஐம்பது பர்சன்ட்டு மார்க்கெட் இறங்கிருச்சு. அதுக்கு அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு யான் டெவல்யூஷன் அண்டு ஃப்ரெக்சிட், அதாவது சைனானுடைய யான் இருக்குது இல்லைங்களா, அது வந்து மதிப்பிழந்து அந்த சுச்சுவேஷன் மூலமாக மார்க்கெட் வந்து கிராஸ் ஆச்சு. அப்போ வந்து இருபத்தாறு பர்சன்ட்டு கிராஸ் ஆகிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுல இது நம்மளுக்கே எல்லாத்துக்கும் தெரியும், கோவிட் வந்ததுனால உலகம் ஃபுல்லாக கோவிட் வந்து மார்க்கெட் கிராஸ் ஆச்சு. அப்போ முப்பத்தி மூணு பர்சன்ட் கிராஸ் ஆச்சு. கிராஸ் ஆனவுடனே உடனே மார்க்கெட் ஆறே மாதத்தில் மேலே எழும்பி போனது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் எத்தனை தடவை கிராஸ் ஆனாலும் சரி, நம்ம கண்டிப்பாக அதை வந்து ப்ரிடிக்ஷன் பண்ணிடலாம். ப்ரிடிக்ஷன் பண்ணிட்டு அந்த டைமில் நாம் என்ன செய்யணும்னா, அப்போது தான் நம்ம வைத்திருக்கும் டோட்டல் அமௌண்ட்டில் எத்தனை பர்சன்ட் கிராஸ் ஆகுதோ அந்த பர்சன்டேஜ் அமௌண்ட்டை வாங்கிறதுக்கு நம்ம தயாராக வச்சுருக்கணும். அதுதான் நம்ம மார்க்கெட்டில் நம்ம ஜெயிக்க முடியும். அதுவரை நம்ம வந்து மாதம் மாதம் நம்மளுக்கு நம்ம வச்சுருக்க போர்ட்ஃபோலியோ ஷேரில் வாங்கிட்டே இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு அப்படியே மினிமமாக வாங்குங்க. மேக்ஸிமம் மினிமம் வாங்கினீங்கன்னா தான் அப்போ அந்த ஷேர்னுடைய இதை நம்ம ஓட்டங்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். எவ்வளோ ஸ்பீடாக போகுது, எப்படிலாம் அது நியூஸ் வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அதுலேயே ஒரு அஞ்சு பர்சன்ட் இறங்கும் போது டக்குன்னு ஒன்று ரெண்டு அப்படியே வாங்கி வாங்கி அந்த ஷேரினுடைய மதிப்பை மேலே ஏற்றிட்டே போகும்போது தான் நம்ம போர்ட்ஃபோலியோ ஸ்ட்ராங் ஆகும். ஒரு ஷேர் எப்படி தேர்ந்தெடுக்கிறது, அந்த ஒம்பது கண்டிஷனை சொல்லியிருக்கேன். அந்த கண்டிஷன் பிரகாரம் அது இருந்தால் மட்டுமே நீங்கள் ஷேர் வாங்கணும். ஏன்னா அந்த ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் எப்படி பார்க்குறதுன்ட்டு எளிமையான வகையில் நம்ம எளியோர்களும் அதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால அதை சு நான் வந்து ரொம்ப சிரமப்பட்டு எடுத்திருக்கேன். அந்த video பாருங்கள். டவுட் வரும்போதெல்லாம் அதை எடுத்து போட்டு போட்டு பாருங்கள். அந்த ஒன்பது விஷயங்களை மட்டும் பார்த்தா போதும், நீங்கள் அந்த ஷேர் வந்து பெருசாக கீழே உழுவாது. கீழே உளுந்தாலும் அதே வேகத்தில் மேலே ஏறும்.
அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். அப்புறம் நீங்கள் வந்து ஒரு ரிஸ்க்கு குறைவு. இதில் பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டை ஏன் நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கேன்னா, அதில் நம்ம ரிஸ்க்கு குறைவு. அது வந்து நம்ம போர்ட்ஃபோலியோவில் ஒரு எழுபது பர்சன்ட் வாங்கிக்கிங்க. நம்ம வச்சுருக்க சேமிப்பு தொகையில் ஒரு முப்பது பர்சன்ட்டு நீங்கள் வந்து ம ஷேரில் வாங்கிக்கிங்க. இதுதான் உங்களுக்கு ஒரு சேஃபாக இருக்கும். மியூச்சுவல் ஃபண்டில் ஏன் சேஃபாக இருக்குன்னா, மியூச்சுவல் ஃபண்டுக்கு ஃபண்டு மேனேஜர் ஒருத்தர் இருக்கார். அவர் எல்லா ரிஸ்க்கையும் நம்ம அவரே எடுத்துக்கிறாரு. ஃபண்டு மேனேஜர் வந்து ஒரு ஹைலி குவாலிஃபைட் பர்சன். அவர் வந்து டிகிரி முடித்ததுக்கு மேலே அந்த மார்க்கெட்டினுடைய சம்பந்தப்பட்ட படிப்புகளை அவர் படிச்சிருக்காரு. அதனால் அவர் ஈஸியாக அந்த மார்க்கெட்டு எப்படி போகும் வரும் அப்படிங்கிறது தான் பார்க்கறது தான் அவருடைய இருபத்தி நாலு மணி நேரம் வேலையே. அதே சமயத்தில் அவர் வந்து எல்லா நியூஸ் பேப்பரையும் பார்ப்பார், நியூஸ் சேனலையும் பார்ப்பார். அவர் வந்து கரண்ட்டில் இருப்பார். அதாவது எந்த நியூஸ் வந்தாலும் அவர் வாங்கியிருக்க ஷேரில் ஒரு பேட் நியூஸ் வந்தால் அவருக்கு முன்கூட்டியே தகவல் வந்துடும். அவர் அந்த ஷேரை வந்து விற்றுட்டு வேறு நல்ல ஃபண்டமெண்டலான ஷேரை வாங்கி அந்த போர்ட்ஃபோலியோவில் அவர் சே சேர்த்துக்குவார். அந்த ஃபண்டில் வந்து அவர் அந்த ஷேரை வாங்கிடுவார். அதனால் நம்மளுக்கு எந்த வித ரிஸ்க்குமே இல்லை, அதிக ரிஸ்க் இல்லை. ஆனால் ஷேரில் வந்து ஃபண்டமெண்டல் பார்க்காம நம்ம வாங்கினோம்னா கண்டிப்பாக நம்ம வந்து மார்க்கெட்டை விட்டு சீக்கிரம் போயிடுவோம், மன மன உளைச்சலுக்கு ஆளாகும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுங்க. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேங்கிறது தெரியும். ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் எவ்வளோ சிரமப்பட்டேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அது ஒரு ஒரு புக்கு வந்து ஒரு inspiration ஆச்சு அப்படிங்கிறத நான் சொன்னேன் இல்லைங்களா. அந்த புக்கினுடைய பேர் வந்து இழக்காதே பணத்தை, நிம்மதியை, லாபத்தை. நீங்கள் எதுவுமே இழக்காதீங்க, பணத்தையோ நிம்மதியோ லாபத்தையோ இழக்காதீங்க அப்படின்னு எழுதியிருக்காரு. அவர் வந்து செல்லமுத்து குப்புசாமிங்கிறவர் தான் அந்த புக்கை எழுதியிருக்காரு. அந்த புக்கை அப்படியே காட்டுறேன் பாருங்கள். இந்த புக்கு கிடைச்சா வாங்கி பயன்படுத்துங்க. எவ்வளோ தூரம் வளர்ந்து வந்தவங்க எல்லாமே மார்க்கெட்டில் ஜெயிச்சவங்க எல்லாமே நிறைய புக்ஸு படிப்பாங்க, மார்க்கெட் சம்மந்தப்பட்ட புக்கை படிப்பாங்க, நியூஸை பார்ப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து எண்பத்தி ஆறாவது பக்கத்தில் இந்த வரிகளை வச்சு தான் நீங்கள் inspiration ஆனேன். எண்பத்தி ஆறாவது பக்கத்தில் அப்படியே சொல்லிருக்கார், படிக்கிறேன். கம்பெனிகளின் பங்குகளை தினந்தோறும் வாங்கி விற்று அதே பத்து வருடத்திலிருந்து இருபது வருடம் ட்ரேடிங் செய்த எவரும் அடக்கமாக, அதாவது பேஷண்ட் மாதிரி இருந்த முதலீட்டாளர்கள் அளவுக்கு லாபம் கண்டிருக்க முடியாது. அதாவது லாங் டேர்ம் இன்வெஸ்டர் தான் லாபம் வந்து அந்த பத்து வருஷம் இருபது வருஷம் ட்ரேட் பண்ணுறவங்களோட அதிகம் சம்பாரிச்சிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அநேகமாக அந்த லாபம் வந்து அந்த ட்ரேடர்களுடைய லாபத்தை வந்து அந்த தரகர் தான், தரகர் வேண்டுமானால் அளவு நிறைய லாபம் கட்டியிருக்கலாம் அப்படிங்கிறார். தரகர் தான் லாபம் கட்டியிருக்கலாம் அப்படிங்கிறார். சில சூதாடிகளுக்கு புத்திசாலித்தனமாக யோகம் செய்ய பிடிக்காது. அதாவது சூதாடணும்னாவே என்னன்னா ஒரு புத்திசாலித்தனமாக யோகம் பண்ண முடியாது, மைண்டை வந்து நாம் யூஸ் பண்ணவே முடியாது. பிறருடைய ப பரிந்துரைகளை எதிர்நோக்கியே இருப்பார்கள். இவர்கள் ஏமாற்றுவதற்கே ஒரு கூட்டம் அவர் கூடயே இருக்கும் அப்படின்னு ரொம்ப விளக்கமாக சொல்லிருக்காரு. இதன் மூலமாக தான் நான் ஒரு inspiration ஆனேன், motivation ஆனேன் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. அதனால் நம்ம கண்டிப்பாக மார்க்கெட்லேயும் மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியும். இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் அடுத்த காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.